Reflecttamilndau செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. காஞ்சிபுரத்தில் திறப்பு விழா சலுகை ஆக 100 பேருக்கு 5 ரூபாய்க்கு ஒரு சட்டை வழங்கிய தனியார் கடை. கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் சட்டை வாங்க குவிந்த வாடிக்கையாளர்கள். திறந்து வைத்து சில நிமிடங்களிலேயே சலுகை விலை சட்டைகள் தீர்ந்து போனதால் வாடிக்கையாளர்கள் ஏமாற்றம். வியாபார நிறுவனங்கள் அதிகம் நிறைந்த காஞ்சிபுரம் காந்தி சாலையில் மஞ்சள் பை எனும் பெயரில் புதிய கடை திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதிய கடை திறப்பு விழாவையொட்டி கலந்து கொள்ளும் வாடிக்கையாளர்களுக்கு 500 ரூபாய் மதிப்பிலான சட்டை 5 ரூபாய்க்கு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. சலுகை விலை அறிவிப்பையொட்டி கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் ஏராளமான இளைஞர்களும் வாடிக்கையாளர்களும் திரண்டு வந்து புதிய கடை திறப்பு விழாவில் கலந்து கொண்டு போட்டி போட்டுக் கொண்டு 5 ரூபாய் நாணயம் கொடுத்து புதிய சட்டைகளை சலுகை விலையில் வாங்கிச் சென்றனர். கடை திறந்து சில நிமிடங்களிலே சலுகை விலையில் விற்பனை செய்த சட்டைகள் தீர்ந்து போனதால் வாடிக்கையாளர்கள் ஏமாற்றத்துடன் சென்றனர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.
செட்ல போலாம்.
இந்த எப்படியா வந்துட்டேன், எப்படியா வந்துட்டேன்.
ஒரு ஆளுக்கு ஒரு ஷர்ட் தான்ப்பா. ஒரு ஆளுக்கு ஒரு ஷர்ட் தான். 100 ஷர்ட் மட்டும்தான். வாங்க, வாங்க, உள்ள வாங்க. செட்ல போறோம், செட்ல போலாம்.
5 ரூபா ஷர்ட்லாம் பிரிக்க கூடாது, அப்படியே கீழே கொடுத்துரு. அப்படியே ஆஃபர் ஷர்ட் ஆக்கி 5 ரூபா ஷர்ட்டா? இதெல்லாம் 5 ரூபா ஷர்ட் இல்லடா டேய். அதானா அந்த பக்கம் வச்சிருக்கா? ஒரு ஆளுக்கு ஒண்ணு. அப்படியே கீழே கொடுத்துரு, கீழே வந்து ராஜா. ஒரு நாளைக்கு 100 பேர். ஆமா, நல்ல ஷர்ட். சாதா தம்பி வந்துருமா, வந்துரு.
ஒரு பாக்கெட் கையில கொடுத்துருவேன். கீழே வந்து அப்படியே கொடுத்துருவேன்.
இல்ல இல்லைன்னா இல்ல. ஆ, ஓகே. ஆமா.